எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். மூன்று நாட்களாக வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டை வச்சு பலர் வந்து கதறிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய பலர் வந்து பயங்கரமாக இந்த மாநாட்டை வந்து வச்சுக்கிட்டு கதறிட்டு இருக்கிறாங்க. என்ன கதறல் அப்படின்னா, விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகம் நடத்தின மாநாடு தான் தமிழகத்திலே மிகப்பெரிய மாநாடு. ஆனால் மூன்று நாட்களுக்கு முன்னாடி நடந்த சித்திரை முழுநிலவு மாநாடு வந்து மிகப்பெரிய மாநாடு கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மிகப்பெரிய வந்து விஷயத்த வச்சுக்கிட்டு கதறிட்டு இருக்கிறாங்க. அந்த கதறலுக்கு தான் தொடர்ச்சியாக நம்ம சொந்தங்கள் வந்து அந்த காணொளிகளை நமக்கு எடுத்துட்டு வந்து சேர்த்து இதை பத்தி நீங்க ஒரு காணொலியை பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நமக்கும் வந்து நேரம் கிடைக்கல. இன்னைக்கு நேரம் கிடைச்சது. கொஞ்சம் சில விஷயங்களை அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தம்பிகளுக்கும் மற்றும் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல தமிழக வெற்றி கழகம் வந்து விக்கிரவாண்டியில் நடத்தின கூட்டம் மிகப்பெரிய கூட்டமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க, ஒத்துக்கலாம். உங்களுடைய கூட்டம் அப்படின்றது பெரும்பகுதி பகல்லே வந்து வந்து பகலோட வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போகுது போயிடுச்சு. எட்டு மணியோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து மாநாட்டு விஷயமும் முடிஞ்சு நீங்கள்லாம் வீட்டுக்கு போயிட்டீங்க. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய டிராஃபிக்கோ மிகப்பெரிய பிரச்சனையோ உங்களுக்கு எல்லாம் எங்கேயுமே ஏற்படலை. ஆனால் சித்திரை முழுநிலவு மாநாடு அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமாக இருக்கும் வன்னியர்களுடைய மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்கு வந்து டிராஃபிக் மாநாடு நடந்துட்டு இருக்கும்போது தெரியுமா? அதோடைய கூட்டமும் அதோடைய விஷயமும், அதாவது இரவு பன்னெண்டு மணி கூட டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரியதாக இருந்து வெளியில வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா விடியற்காலம் வந்து அந்த மாநாட்டை விட்டு வெளியே வர்றதுக்கே விடிய காலம் ஆயிடுச்சு. ஆ இதெல்லாம் தெரியுமா? அப்படி ஒரு விஷயத்த விக்கிரவாண்டியில நீங்கெல்லாம் சந்திச்சிங்களா? இல்லை நீங்கெல்லாம் வந்து அதெல்லாம் இது பண்ணீங்களா? கிடையவே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சாலும் சரி, விஜய் அவர்கள் நினைத்தாலும் சரி, அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டவே முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டமும் கூடாது. புரியுதா? இன்னும் சொல்ல போனா நடிகர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்திலே நிறைய கூட்டம் வந்து கூடியிருக்கும். ஆனா சித்திரை முழுநிலவு மாநாடு அப்படின்றது உணர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கூடுற கூட்டம். அதுவும் தனிப்பெரும் சமூகம், ஒரே ஒரு சமூகம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுற கூட்டம். நீங்கெல்லாம் அனைத்து ஜாதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க ரசிகர்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட்டணும் கூட்டம் தான் அந்த கூட்டம். புரியுதா? ஆனா இது ஒரே ஒரு சமூகம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணும் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு கூட உங்களுடைய கூட்டம் வந்து ஈடுபாடு செய்ய முடியாதுன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் தாண்டி மாநாடுகளுக்கு தமிழ்நாட்டுல யாரா வந்து பார்த்தீங்கன்னா காட்ஃபாதர் அப்படின்னா அது பாமக தான். குறிப்பா சித்திரை முழுநிலவு மாநாடு தான் மாநாடுகளுக்கெல்லாம் மாநாட்டோடைய காட்ஃபாதர். புரியுதா? அதை எவனாலையும் எந்த கொம்பனாலையும் எந்த காலத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்க முடியாது. அப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா வன்னியர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்ய முடியுமே ஒழிய வேற எவனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாதுன்றத முதல்ல நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். புரியுதா? அதையெல்லாம் புரிஞ்சுக்காம உட்காந்துக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு நாங்க நடத்தினதாண்டா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாநாடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தெரியறதெல்லாம் கொஞ்சம் அடக்கிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாமகவுக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த முரண்களும் கிடையாது. ஆனா வேண்டுமென்றே கடந்த மூன்று நாட்களாக முரண்களை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட வன்னியர்கள் மீதான காழ்ப்புணர்ச்சியில வந்து தமிழக வெற்றி கழகத்துல மிகப்பெரிய சாதி வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா சில கூட்டம்லாம் இருக்கும். அந்த கூட்டத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூடல பொறுக்க முடியாம வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய போர்வையில இருந்துகிட்டு ஆஹ் நீங்க கடிக்கிறீங்க, கதறிட்டு இருக்கீங்கன்றது எங்களுக்கும் தெரியும். அதனால சாதி வெறியை விட்டுட்டு விஜய் அவர்கள் பின்னாடி போறீங்கன்னா, கொள்கை ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா போறீங்கன்னா அந்த கொள்கையை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியுமோ, என்ன விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு செய்ய முடியுமோ அதை மட்டும் சோசியல் மீடியாவில் உக்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும். அதையெல்லாம் தாண்டி சோசியல் மீடியாவில் விஜய்க்காக உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற பலருக்கு வந்து ஓட்டு உரிமையே கிடையாது. புரியுதா? நீங்கள்லாம் வந்து பள்ளிக்கூடம் போய் படிச்சுக்கிட்டும் காலேஜ் போய் படிச்சுக்கிட்டும் இருக்கிற பசங்க, உங்களுக்கு வன்னியர் சங்கத்துடைய மாநாடும் அந்த மாநாட்டுடைய கூட்டமும் நேரில் வந்து பார்த்துருந்தா புரிஞ்சிருக்கும். எதையுமே தெரியாம உட்காந்துக்கிட்டு கதற வேலைலாம் வச்சுக்கூடாது. புரியுதா? இருபது கிலோமீட்டருக்கு டிராஃபிக் அப்படின்னா யோசிச்சு பாரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து மாநாட்டில் இருக்கிறாங்க. இருபது கிலோமீட்டர் வரைக்கும் நான்கு பக்கத்துலேயே வந்து மாநாட்டுக்கு போக முடியாது டிராஃபிக். புரியுதா? அங்கேயும் மக்கள் யோசிச்சு பாரு எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க, எவ்வளோ பெரிய கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூடியிருக்கும். அவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் வெளியேறின வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது விஜய் வந்து தலைகளை நின்னாலும் நடக்காதுன்றத முதல்ல நீங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அன்போட வன்னியர் சங்கத்தின் சார்பாக Vimal Varmas சொல்லிக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கு மேலேயும் நீங்க உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எங்களுடைய சம்பவங்கள்லாம் மிகப்பெரிய சம்பவங்கள். அந்த சம்பவங்களை நாங்கள் திருப்பி வந்து செஞ்சோம் அப்படின்னா தாங்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பதுசா சோசியல் மீடியாவில் கம்பி கட்டிக்கிட்டும் கதறிக்கிட்டும் இருங்க. வன்னியர்களையும் பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் சித்திரை முழு மாநாட்டையும் பிடிச்சி தொங்க வேண்டிய எந்த அவசியமும் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து நடந்துக்கிட்டா ரொம்ப நல்லது. நீங்க நினைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சித்திரை முழுநிலவு மாநாடு பெரும்பான்மை வன்னியர் சமூகத்துடைய மாநாடு. அந்த மாநாட்டு விஷயத்துல கையை வச்சுட்டீங்க அப்படின்னா வன்னியர்கள் மேல கையை வைக்கிறதுக்கு சமம். பெரும்பான்மை சமூகத்தை பகைச்சிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆயிடும். கொஞ்சம் பார்த்து உங்களுடைய தலைவருக்கு வந்து ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்குற இடத்துல நில்லுங்க. வன்னியர்களை பகைச்சிக்கிற இடத்துல நிற்க வேண்டாம். வன்னியர்களை பகைச்சிக்கிட்டா சம்பவங்கள் பெரியதாக இருக்கும். புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலுங்குட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.